வணக்கம் மக்களே. எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் இன்னுமே திருந்தாம திரும்ப திரும்ப சவால் விட்டு இந்தியாவை சண்டைக்கு கூப்பிட்டு இருக்காரு நம்ம பென் டக்கெட். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர rohit sharma தலைமையில இந்தியா வென்று சாதனை படைச்சாங்க. அதுக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கு எதிராக தங்களோட சொந்த மண்ணுல இந்தியா அஞ்சு டி டுவெண்டி மற்றும் மூணு ஒரு நாள் போட்டிகள்ல விளையாடினாங்க. அதுல நாலுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல இருபது ஓவர் தொடர வென்ற இந்தியா மூணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல ஒரு நாள் தொடர வென்றாங்க. அந்த தொடரோட ரெண்டாவது போட்டியில இந்தியாவுக்கு எதிராக ஒயிட் வாஷ் தோல்வியை சந்திச்சாலுமே கவலைப்படவே மாட்டோம் அப்படின்னு இங்கிலாந்து ஓபனிங் வீரர் பென் டக்கெட் தெரிவிச்சிருந்தாரு. ஏன்னா அடுத்ததா நடக்க போற சாம்பியன்ஸ் டிராபி இறுதி போட்டியில இந்தியாவையே தோற்கடிச்சு கோப்பையை வெல்லக்கூடிய திறமை எங்க கிட்ட இருக்கிறதாவும் அவர் சொல்லியிருந்தாரு. கடைசியில அவர் சொன்னது மாதிரியே மூணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல இங்கிலாந்துக்கு ஒயிட் வாஷ் தோல்வியை இந்தியா பார்சல் கட்டி அனுப்புனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபில ஆஸ்திரேலியா கிட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்களை கட்டுப்படுத்த முடியாம தோற்ற இங்கிலாந்து அணி ஆப்கானிஸ்தான் கிட்ட முன்னூத்தி இருபது பிளஸ் ரன்களை அடிக்க முடியாம தோல்வியை சந்திச்சாங்க. அதனால செமிபைனலுக்கு கூட தகுதி பெறாம வெளியே போனாங்க இங்கிலாந்து. இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் இங்கிலாந்தை கலாச்சு வீட்டுக்கு அனுப்பியும் வச்சாங்க. இந்த நிலையில வர ஜூன் மாதம் இந்தியாவுக்கு எதிராக தங்களோட சொந்த மண்ணுல அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இங்கிலாந்து விளையாட போறாங்க. அதுல BUMRah, ஷமி இவங்க ரெண்டு பேரையும் நல்லா எதிர்கொண்டு இந்தியாவை தோற்கடிப்போம் அப்படின்னு திரும்பவும் பென் டக்கெட் சவால் விட்டிருக்காரு. குறிப்பா இந்தியா எப்பவும் வெளிநாட்டு மண்ணுல தடுமாறுவாங்க அப்படின்னு தெரிவிக்கக்கூடிய அவரு தன்னோட திட்டத்தை பத்தியும் தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவை அவங்க சொந்த மண்ணுல எதிர்கொண்டு விளையாடுறதை விட வெளிநாட்டு மண்ணுல எதிர்கொள்வது ரொம்ப வித்தியாசமாவே இருக்கும். அவங்க நாங்க தோற்கடிக்கப்பட வேண்டிய அணி அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்க அவங்கள தோற்கடிப்போம், அது நல்ல தொடரா இருக்கும். ஜஸ்பிரித் BUMRAH வை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல நடந்த அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல நான் எதிர்கொண்டேன். எனக்கு எதிராக அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு தெரியும். அவர்கிட்ட என்ன திறமை இருக்கு அப்படின்றதும் எனக்கு தெரியும். அதனால அவர் எனக்கு எந்த ஆச்சரியத்தையும் கொடுக்க போறதே கிடையாது. அவரை எதிர்கொள்றது சவாலாவே இருக்கும். ஷமியோட திறமைகளும் BUMRAH மாதிரியே அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடியதுதான். ஆனா அவங்களுடைய ஓபனிங் ஸ்பெல்ல கடந்துட்டா என்னால ரன்ஸ் அடிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா பேசியிருக்காரு பென் டக்கெட். அதோட இப்போ வாயை விட்டு வாங்கியும் கட்டியிருக்காரு பென் டக்கெட். ஏன்னா திரும்பவும் ஒரு முறை இந்திய அணி மற்றும் இந்திய வீரர்களை சீண்டியதற்காக இப்போ ரசிகர்களோட கோபத்துக்கு ஆளாயிருக்காரு பென் டக்கெட். இதையடுத்து அவரு தனது சமூக வலைதள கணக்குகளை தற்காலிகமா தானே முடக்கியும் வச்சிருக்காரு. ஏற்கனவே அவரோட தலைகனமான பேச்சுக்கு தான் பல பேரும் விமர்சனங்களை வெளியிட்டு இருந்தாங்க. அதுலயே அவரு நொந்து போயிருந்தாரு. அந்த சம்பவத்தோட சூடு இன்னும் ஆறாத நிலையில திரும்பவும் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி ரசிகர்களிடையே வாங்கி கட்டிக்கிட்டாரு பென் டக்கெட். அதுவும் BUMRAH மற்றும் முகமது ஷமியை ஈஸியா சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொன்னதுதான் ரசிகர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதையடுத்து அவரு இதுக்கு முன்னாடி ஆடின மோசமான ஆட்டங்களை எடுத்து வச்சு ரசிகர்கள் அவரை கிழிச்சு தொங்க விட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருக்கு எதிரான கேலி மற்றும் கிண்டல்கள் உச்சத்தை எட்டின நிலையில அவரு தன்னோட ட்விட்டர் கணக்கை தற்காலிகமா முடக்கி வச்சிருக்காரு. தொடர்ந்து வாய் சவடால் விட்டு வாங்கியும் இப்ப கட்டியிருக்காரு பென் டக்கெட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.